அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் துடிச்சு கொண்டு திரிகிறார்.
சந்தோஷம்தான். ம். சரி, முகநூல் வேற மற
தனியா இருக்கிறதானே எங்களை கண்டோன்னு ஒரு சந்தோஷம், டக்குன்னு பார்த்து.
தூக்க சொல்வார்கள் இல்லையோ?
ஓ, ஒரே தூக்கலாம்.
கை கை எப்படி வடிவா எடுப்ப விஷயம் வேற பிள்ளைய தூக்குவார்கள் தங்களை தூக்க சொல்லி.
எத்தனை வயது ஜெயமலர் அக்கா? பேர பிள்ளை.
மாதம்.
6-7 மாசம்.
மாதம். 7 மாதம்.
மாதம்.
ஓகே.
சரி, முகநூல் இன்றைக்கு எல்லாமே ஏதோ குளறுபடி பண்ணுது, வரமாட்டேன்னு அட்டம் பிடிக்குது. ஏன்னு விளங்கல்ல எனக்கு. ம். சரி, ஒரு தடவை மெசேஜ் போட்டு வரேன் போகிறோம் கூடிய
பதிவு எடுத்துட்டீங்களா வாணியக்கா? இல்ல தானே இன்னும்?
விளங்கல். லைவ்லாம் போகுது, பதிவு லைவில் போகுது.
ஓகே ஓகே.
அது பார்த்தா தான் இங்கே வருதான்னு தெரியும்.
அது சரி.
பாருங்க, அவசரத்துக்கு ஆக்களை பிடிக்கலாம் கிடக்கு. சரி சரி, நேரத்தில் நான் எடுக்கிறேன். பன்னிசை போட்டு முதல்ல தெரியலை. ஓமா லோஜினி சொல்ல போகிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, நான் கேட்டேன் நான். ம்.
ஆ சரியா, ஓகே. நீங்கள் நேற்றெல்லாம் காணோம் உங்களை.
ஓம் வாணியக்கா, 2 நாள் கொஞ்சம் மேல இன்றைக்கு டாக்டர்கிட்ட போறேன் வாணியக்கா, இன்றைக்கு அப்பாயின்மெண்ட்.
ஆ ஓகே. ஆ சரியா,
ம். அது வரைக்கும் இணைஞ்சிருக்கு.
சரி. இன்றைக்கு இது இருக்குது கேள்வி கணியல் நவுலா காசு.
ஓ இருக்குது. பாப்போம், நான் 12 1 மணி ஒன்று ஒரு ஒன்றரைக்கு 1:15 வரைக்கும் இருப்பேன்.
நானியம்மா நான் நினைக்கிறேன் பன்னிசை முடிய தொடங்கலாம்ன்ட்டு. சரி, ஆரம்பமாகின்றது மும்மத பன்னிசை நேரம்.
ஓ ம் நன்றி.
ஆரம்பித்து வைப்பதற்கு யார்? வணக்கம்.
முதல் வந்தவர்கள் யாரும் இல்லையா?
இல்லை, யாரையும் காணோம். நீங்கள் தாங்க.
அப்ப நான் படிக்கிறேன்.
ஆ
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
கலையொன்று கற்க வந்தேன் அன்பின் களஞ்சியமே இயேசு இருதயமே, உன்னில் கலையொன்று கற்க வந்தேன். உலகமென்னும் பள்ளியிலே பல்லாண்டு கற்று வந்தேன், உலகமென்னும் பள்ளியிலே பல்லாண்டு கற்று வந்தேன். நிலையான தூய்மையினை நேற்று வரை கற்கவில்லை, அலை போன்ற ஆசையிலே அலை மோதி மூழ்கினேன். எனவே கலையொன்று கற்க வந்தேன். அன்பின் களஞ்சியமே இயேசு இருதயமே, உன்னில் கலையொன்று கற்க வந்தேன். உடல் என்னும் கலைவாணன் உடனிருந்தே கற்று தந்தான். உடல் என்னும் கலைவாணன் உடனிருந்தே கற்று தந்தான். இடமில்லை தியாகத்திற்கு இன்று வரை அப்படித்தான். உடல் கொண்டே வழிபடாது உடல் சிலையை வழிபட்டேன். எனவே கலையொன்று கற்க வந்தேன். அன்பின் களஞ்சியமே இயேசு இருதயமே உன்னில் கலை ஒன்று கற்க வந்தேன். அழகை என்னும் ஆசானிடம் இன்று வரை சென்று வந்தேன். அழகை என்னும் ஆசானிடம் இன்று வரை சென்று வந்தேன். பல வழிகள் கற்பித்தான், பிறர் நலத்தை தொலைத்திட்டான். சூழ்ச்சி செய்தான் சிக்கினேன், சுய நலத்தில் வாழ்ந்தேனே. எனவே கலையொன்று கற்க வந்தேன். அன்பின் களஞ்சியமே இயேசு இருதயமே உன்னில் கலையொன்று கற்க வந்தேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம் மணி.
வணக்கம். வாங்க.
பாமுக உறவுகளுக்கும் திருநடமோகன் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு நானும் ஒரு பாடல் தருகிறேன். ஏனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே. ஏனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காசினி தனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தே, பாவக்கசடரை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணர் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பாவியை மீட்க தாவிய உயிரை தாமே ஈந்தவரா, பின்னும் நேமியம் கருணை நிலை வரமுண்டு நிதம் துதி என் மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாய் உலகம் வாயமாய் நீங்கிவிடும், என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பும் கருத்தாய் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
துன்பத்தில் இன்பம் தொல்லையில் நல்ல துணைவரம் நேசரிடம். அன்பதாய் சேர்ந்தால் அனைத்துமே காப்பார் ஆசை கொள் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசு.